நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
வாழ்த்து நான் என்ன வாழ்த்து சொல்றது? அவங்களுக்கு அவங்களே வாழ்த்திட்டு இருக்காங்களே என்ன 2 நாளா பாட்டுங்களை போட்டுட்டு இருக்காங்க, அறிவு திருவிழா நடத்துறாங்க. நம்மளாம் போய் அவங்களுக்கு வாழ்த்து சொல்ல முடியுமா? அவங்க வாழ்த்து நம்ம சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்களா? அவங்களுக்கு அவங்களே வாழ்த்திப்பாங்க, அவங்களுக்கு அவங்களே புகழ்ந்துப்பாங்க, அவங்களுக்கு அவங்களே மாலை போட்டுப்பாங்க. நமக்கு நாமே நமக்கு நாமேன்னு சொன்னாங்க பாரு, அது மாதிரி நமக்கு நாமே நான் அவங்களே வாழ்த்திப்பாங்க. அவங்கள வாழ்த்துற அளவுக்குலாம் அவங்களாம் பெரிய ஆளுங்க கவி, நம்மளாம் சாதாரண சாமானியர்கள் கவி. அவங்களாம் ராஜா வீட்டு கண்ணு குட்டிங்க, பெரிய பெரிய ஆளுங்க. 20 கோடி ரூபாய் கார்ல போவாங்க, 1 கோடி ரூபாய் வாட்ச் கட்டுறவங்க. நம்மள மாதிரி சாமானியர் போய் எப்படி வாழ்த்த முடியும்? கரூர்ல 41 உயிர், 10 குழந்தைங்க, 1.5 வயசு, 1 வயசு, 5 வயசு குழந்தைங்க, அரசியல்னா என்ன தெரியாத ஒரு குழந்தைங்க, பிஞ்சு குழந்தைங்க இறந்து போயிருக்கு. நான் நேரா வந்து மைக்கை நீட்டி பேசிட்டு ஓடுறாரு துணை முதலமைச்சர் அவரு. நீங்க உதயநிதியும் பேசுனதுனால அதெல்லாம் சொன்ன ஒரு பெரிய ஆளுங்கன்னு. அவர் கலைஞருக்கு பேர, மு.க. ஸ்டாலின் புள்ள, நான் எப்படிம்மா வாழ்த்து சொல்ல முடியும்னு. நான் அவங்க குடும்பத்துல ஒருத்தரா நானு இல்ல, நான் குடும்ப கட்சியில உறுப்பினரா இருக்கேன். நான் சாதாரண சாமானியர், அதிமுகவின் செய்தி தொடர்பாளமா. அவங்களாம் பெரிய ஆளுங்களாச்சே. நீங்க துணை முதலமைச்சரா? இங்க சென்னையில மழை வெள்ளம் வந்துச்சு, வட சென்னையெல்லாம் மூழ்கி போச்சு, முழங்கால் வரைக்கும் தண்ணி, 20 கிராமங்கள் எண்ணெய் கசிஞ்சு பாதிக்கப்பட்டுச்சு. அப்ப எங்க போனீங்க? கோரமண்டல கசிவு ஏற்பட்டுச்சு, அப்ப எங்க போனீங்க? மீனவ கிராமங்கள்லாம் எவ்வளவு பாதிக்கப்பட்டுச்சு, வீட்டுக்குள்ள இருக்க 1 லட்ச ரூபாய் பொருள், 50,000 பொருள் மூழ்கி போச்சு, அப்ப எங்க போனாரு துணை முதலமைச்சர்? கள்ளச்சாராய மரணங்கள் நடந்துச்சு மரக்காணத்துலயும் கருணாபுரத்துல, அப்ப எங்க போனாரு துணை முதலமைச்சர்? கோயம்புத்தூர்ல வன்கொடுமை நடக்குது, இன்ன வரைக்கும் நீங்க அடையாள அணிவகுப்பு நடத்துனீங்களா? கைது பண்ணீங்களே, அடையாள அணிவகுப்பு நடத்துனீங்களா? உண்மையாவே அவங்க தான் குற்றவாளியா? இந்த அரசியல் பாதையில என்னென்ன செஞ்சிருக்காரு? இன்னும் ஒரு 50 வருஷம் 30 வருஷம் எப்ப உறுப்பினர் ஆனாரு, எப்ப எம்எல்ஏ ஆனாரு, எப்ப துணை முதலமைச்சர் ஆனாரு? இன்னும் ஒரு 50-60 வருஷம் பயணம் இருக்குமா? அங்க யாருமே இளைஞரணி தலைவர்களே இல்லையா திமுகல? அந்த திமுக யாருடைய சொத்து? அது யாருடைய சொத்து? அண்ணா உருவாக்குன இயக்கமா அது? அண்ணா உருவான இயக்கம். மொழிப்போர் தியாகிகள் உயிர் நீத்திருக்காங்க மொழிக்காக. 19 வயசு 20 வயசு இளைஞர்கள் நீத்திருக்காங்க, ஐம்பெரும் தலைவர்கள் இருந்திருக்காங்க. அதுல கலைஞர் எங்க இருந்தாரு? எதுக்கு அண்ணா தொடங்கினாரு? அதிகாரம் எல்லாருக்கும் கிடைக்கணும், சாமானியனுக்கும் தொடங்கினாரு. அதிகாரம் பரவலாக்கப்படணும்னு தொடங்கினாரு. அப்படிப்பட்ட அண்ணாவுடைய கொள்கையே நீர்த்து போயிடுச்சு. வாரிசு 3-4 தலைமுறை வாரிசை கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன வாழ்த்து சொல்லணும் நாங்க?
வாழ்த்தும் சொல்ல முடியாது, எதுவும் சொல்ல முடியாது. நீங்க நல்லாவே நிர்வாகம் தெரிஞ்சோ தெரியாமலோ அது குடும்ப கட்சி ஆயிடுச்சு, குடும்ப அரசியல் ஆகி போச்சு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல 13 வாரிசுகள், எல்லா அமைச்சரோட பையனும் இன்னைக்கு வாரிசு. அப்புறம் எப்படி மக்களை பத்தி கவலைப்படுவாங்க? நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், மன்னர் ஆட்சி எப்பொழுதுமே மக்களுக்கான ஆட்சியா இருக்காது. ஏன்னா அவன் ஏசியிலே வளருவான், அவனுக்கு என்ன வேர்வை தெரியும், வெயில் தெரியும், ஷூட்டிங் தான் தெரியும், விளம்பரம் தான் தெரியும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞரும் அதிமுகவின் செய்தி தொடர்பாளருமான சிவசங்கரி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் கவி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு கவி, நல்லா இருக்குமா.
இன்னைக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள். நீங்க வாழ்த்து சொல்லிடுறீங்களா?
வாழ்த்து நான் என்ன வாழ்த்து சொல்றது, அவங்களுக்கு அவங்களே வாழ்த்திட்டு இருக்காங்களே என்ன 2 நாளா பாட்டுங்களை போட்டுட்டு இருக்காங்க, அறிவு திருவிழா நடத்துறாங்க.
ம் ம்
நம்மளாம் போய் அவங்களுக்கு வாழ்த்து சொல்ல முடியுமா? அவங்க வாழ்த்து நம்ம சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்களா? அவங்களுக்கு அவங்களே வாழ்த்திப்பாங்க, அவங்களுக்கு அவங்களே புகழ்ந்துப்பாங்க, அவங்களுக்கு அவங்களே மாலையை போட்டுப்பாங்க. நமக்கு நாமே நமக்கு நாமேன்னு சொன்னாங்க பாரு, அது மாதிரி நமக்கு நாமே நான் அவங்களே வாழ்த்திப்பாங்க. அவங்கள வாழ்த்துற அளவுக்குலாம் அவங்களாம் பெரிய ஆளுங்க கவி, நம்மளாம் சாதாரண சாமானியர்கள் கவி.
ம்
அவங்களாம் ராஜா வீட்டு கண்ணு குட்டிங்க, பெரிய பெரிய ஆளுங்க. 20 கோடி ரூபாய் கார்ல போவாங்க, 1 கோடி ரூபாய் வாட்ச் கட்டுறவங்க. நம்மள மாதிரி சாமானியர் போய் எப்படி வாழ்த்த முடியும்?
ம்.
அவங்களெல்லாம் நம்ம வாழ்த்துறதுக்கு ஒரு தகுதி வேணும் இல்லப்பா. அவங்களாம் பெரிய ஆளுங்களாச்சே, பெரிய ஆளுங்க அவங்க, உண்மையா தான் சொல்றேன்.
இருந்தாலும் எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமா நமக்கு துணை முதல்வர் இல்லையா?
அதனால தானே வா
அந்த பட்சத்துல அவருக்கு வந்து வாழ்த்து சொல்லிடலாம்.
துணை முதல்வர் அப்பா என்ன துணை முதல்வர் எவ்வளோ சூப்பரா வேலை செய்யறாரு.
ம்
கரூர்ல 41 உயிர், 10 குழந்தைங்க, 1.5 வயசு, 1 வயசு, 5 வயசு குழந்தைங்க, அரசியல்னா என்ன தெரியாத ஒரு குழந்தைங்க, பிஞ்சு குழந்தைங்க இறந்து போயிருக்கு. நம்ம நேரா வந்து மைக்கை நீட்டி பேசிட்டு ஓடுறாரு துணை முதலமைச்சர் அவரு. நீங்க உதயநிதியும் பேசுனதுனால அதெல்லாம் சொன்ன அவர் பெரிய ஆளுங்கன்னு. அவர் கலைஞருக்கு பேர, மு.க. ஸ்டாலின் புள்ள, நான் எப்படிம்மா வாழ்த்து சொல்ல முடியும்னு. நான் அவங்க குடும்பத்துல ஒருத்தரா நான் இல்லை, நான் குடும்ப கட்சியில உறுப்பினரா இருக்கேன். நான் சாதாரண சாமானியர், அதிமுகவின் செய்தி தொடர்பாளமா.
ம்
அவங்களாம் பெரிய ஆளுங்களாச்சே, தலைக்கு மேல கிரீடம் இருக்கு. அவ்வளோ பெரிய கிரீடத்தெல்லாம் வாழ்த்துறதுக்கு எனக்கு முடியாது. ஆனா இப்போ நீங்க துணை முதலமைச்சர் நீங்க பாரு, அதை நான் பத்தி பேச முடியும்.
ம் ம்
கரூர்ல அப்படி இறந்த போனபோது வந்து பெரிய என்ன வெளிநாட்டுல இருந்து வந்து ஐநா சபையில வந்து சொல்லிட்டு உடனே வர்றீங்க துபாய்க்கு. இதுதான் துணை முதலமைச்சரோட லட்சணமா? இதுதான் லட்சணமான்னு கேட்கிறேன். டெல்டால 10 நாள் கிட்டத்தட்ட ஒரு 20 நாளா விவசாயிகள் மூட்டையை போட்டு நெல் கொள்முதல் நிலையங்கள் நெல்லை எடுக்காம முளைச்சு போய் கண்ணீரோடு இருக்கிறாங்க. அப்பாவும் வரல, புள்ளையும் வரல. அதுக்கப்புறம் எங்க எடப்பாடியார் களத்துல போய் இறங்கி ஒவ்வொரு ஊரா எல்லா டெல்டாவும் சுத்தி பார்த்த பிறகு போய் ஒரே இடத்துல நின்று போஸ்ட் கொடுத்துட்டு வர்றீங்க.
உங்களோட உணவுத்துறை அமைச்சரும் விவசாயத்துறை அமைச்சரும் என்ன கொடுக்குறாரோ அந்த டேட்டாவை தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கீங்க. அப்புறம் அவங்களே அந்த சம்மந்தப்பட்ட பெண்மணியை விளக்கம் கொடுத்தாங்களே என்ன?
ஆமா ஆமா. ம்.
நீங்க துணை முதலமைச்சரா? இங்க சென்னையில மழை வெள்ளம் வந்துச்சு, வட சென்னையெல்லாம் மூழ்கி போச்சு, முழங்கால் வரைக்கும் தண்ணி, 20 கிராமங்கள் எண்ணெய் கசிஞ்சு பாதிக்கப்பட்டுச்சு. அப்ப எங்க போனீங்க? கோரமண்டல கசிவு ஏற்பட்டுச்சு, அப்ப எங்க போனீங்க? மீனவ கிராமங்கள்லாம் எவ்வளவு பாதிக்கப்பட்டுச்சு, வீட்டுக்குள்ள இருக்க 1 லட்ச ரூபாய் பொருள் 50,000 பொருள் மூழ்கி போச்சு, அப்ப எங்க போனாரு துணை முதலமைச்சர்? கள்ளச்சாராய மரணங்கள் நடந்துச்சு மரக்காணத்துலயும் கருணாபுரத்துலயும், அப்ப எங்க போனாரு துணை முதலமைச்சர்? கோயம்புத்தூர்ல வன்கொடுமை நடக்குது, இன்ன வரைக்கும் நீங்க அடையாள அணிவகுப்பு நடத்துனீங்களா? கைது பண்ணீங்களே, அடையாள அணிவகுப்பு நடத்துனீங்களா? உண்மையாவே அவங்க தான் குற்றவாளியா? எங்க போனாரு இந்த துணை முதலமைச்சர்? யோசிச்சு பாரு. விழுப்புரத்துல நடக்குது, இங்க நடக்குது, கொத்து கொத்தா உயிர்கள் போயிட்டு இருக்கு. கள்ளச்சாராயத்துக்கு வந்திருக்குமா தென் மாவட்டங்கள்ல?
ம்.
இத்தனையும் நடக்கும்போது துணை முதலமைச்சர் வரமாட்டாரு. அவர் வேற துணை முதலமைச்சர், அவர் புகழ் பாடணும். அதான் புகழ் பாடுறதுக்கே ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அறிவு திருவிழான்னு அறிவே இல்லாம பேசிட்டு, உங்களுக்கு நீங்களே அறிவு திருவிழான்னு பேரை வச்சுட்டு, அறிவில்லாதவங்களுக்கு அறிவு திருவிழா அவசியம். ஆனா அங்கேயும் போய் அறிவு இல்லாம பேசிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு ஏன் நம்ம வாழ்த்து சொல்லணும்? வாழ்த்து நீங்க சரியா நிர்வாகம் பண்ண மக்கள் உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. நீங்க நிர்வாகமா பண்ணிட்டு இருக்கீங்க. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், லஞ்சம் இல்லாத இடம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு விவசாயி தன் குழந்தை போல வளர்த்த நெல்மணியை ஒண்ணு வெள்ளத்துல மூழ்கி போகுது, அதையும் மீறி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல கொண்டு போய் வச்சா 40 ரூபாய் 30 ரூபாய் கையூட்டுவா. வெக்கமா இல்லை உங்களுக்கு? வேர்வையை வந்து ரத்தமா சிந்துறாங்கம்மா விவசாயிகள். அவங்க கிட்ட 40 ரூபாய் கேட்கறாங்க, 30 ரூபாய் கேட்கறாங்க. என்ன கிடங்குகளை அமைச்சிருக்கீங்க நீங்க? நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு தனியா பட்ஜெட் போட்டீங்களே, எத்தனை நெல் கொள்முதல் நிலையங்களை அமைச்சிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். யார ஊரை எப்ப பாரு விளம்பரம் விளம்பரம், வா வான்றாரு இவர் வேற. யாரு நம்ம அன்பில் பொய்யாமொழி வேற, வா வா எங்க வா, நியூ இயர்க்கு வான்றாரா, கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி போலாம், வெளிநாடு போலாம், துபாய் போலாம், சிங்கப்பூர் போலாம் வான்றாரான்னு எனக்கு தெரியல. அவங்க அப்படிதான் ஆடல் பாடல் கூடல் விளம்பரம் ஷூட்டிங்கு. செத்தவன் வீட்டுல கூட ஷூட்டிங் தான். முதல்ல இவங்க போறாங்களோ இல்லையோ, இவங்க கொண்டு போற மலர் வளையம் போயிடும்.
ம். ம்.
செட்டப்பு செட்டப்பு செட்டப், எல்லாமே செட்டப். கேமரா தான் முதல்ல போகணும், அதுக்கப்புறம் தான் இவங்க போவாங்க.
நேற்று வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த பாடலை பாத்தீங்க அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த அரசியல் பாதையில என்னெல்லாம் செஞ்சிருக்காரோ அதெல்லாம் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்ப அது பெரிய விஷயம் தானே?
கடந்த அரசியல் பாதையில என்னென்ன செஞ்சிருக்காரு, என்ன ஒரு 50 வருஷம் 30 வருஷம், எப்போ உறுப்பினர் ஆனாரு, எப்போ எம்எல்ஏ ஆனாரு, எப்போ துணை முதலமைச்சர் ஆனாரு, இன்னும் ஒரு 50-60 வருஷம் பயணம் இருக்குமா?
ம்.
அங்கே யாருமே இளைஞரணி தலைவர்களே இல்லையா திமுகல?
ம்.
அந்த திமுக யாருடைய சொத்து? அது யாருடைய சொத்து? அண்ணா உருவாக்குன இயக்கமா அது? அண்ணா உருவான இயக்கம். மொழிப்போர் தியாகிகள் உயிர் நீத்திருக்காங்க மொழிக்காக. 19 வயசு 20 வயசு இளைஞர்கள் நீத்திருக்காங்க, ஐம்பெரும் தலைவர்கள் இருந்திருக்காங்க. அதுல கலைஞர் எங்க இருந்தாரு?
அண்ணாவே எதிர்த்து பேசினவர் அவர் தெரியுமா உங்களுக்கு? இந்த கட்சி ஒரு பிளவுபட்டு அண்ணா வெளியே வரும்போது கலைஞர் உடனடியாக வரல, கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் அவர் கூட தான் இருந்தார் பெரியாரோடு.
ம்.
ஐயா கட்டளை இடுகிறார், அண்ணா ஊழ இடுகிறான்னு சொன்னவர் தான் இவர். வரலாற்றை அழகா உங்களுடைய ஆதரவாளர்கள் 50 வருஷமா மறைச்சு வச்சிருக்காங்க. என்னவோ அது உங்களோட சொத்து மாதிரி, பொது சொத்து மாதிரி. கவிப்பிரியா மாதிரியோ இல்லை ஒரு குமாரோ சங்கரோ பாடுபட்ட இயக்கமா அது. களத்துல இறங்கி அந்த தலைவர்களை எங்க போனாங்க? ஐம்பெரும் தலைவர்களை அவரு கனிமொழி மட்டும்தான், NV Somu இல்லை, கனிமொழி சோமு மட்டும் தான் அவருடைய வாரிசு இப்போ நமக்கு தெரியுது. நாவலர் எத்தனாவது இடத்துல இருந்தாரு? நீங்க எப்படி வந்தீங்க? இன்னைக்கு அப்படிப்பட்ட பொது சொத்தை உங்க சொத்தை ஆக்கிட்டு உங்களோட பயணம் பயணம்னுட்டு இருக்கீங்க. நீங்க VIP ticket வாங்கிட்டு நேராக போய் நீ அப்பா பேரண்ட்ஸ் சொல்லிட்டு உட்காந்துருவீங்க. கியூல நிற்கிற ஒரு இளைஞனுக்கு எப்ப கிடைக்கிறது? எதுக்கு அண்ணா தொடங்கினாரு? அதிகாரம் எல்லாருக்கும் கிடைக்கணும், சாமானியனுக்கும் தொடங்கினாரு, அதிகாரம் பரவலாக்கப்படணும்னு தொடங்கினாரு.
ம்.
அப்படிப்பட்ட அண்ணாவுடைய கொள்கையே நீர்த்து போயிடுச்சு. வாரிசு 3-4 தலைமுறை வாரிசை கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன வாழ்த்து சொல்லணும்? நாங்க வாழ்த்தும் சொல்ல முடியாது, எதுவும் சொல்ல முடியாது. நீங்க நல்லாவே நிர்வாகம் தெரிஞ்சோ தெரியாமலோ அது குடும்ப கட்சி ஆயிடுச்சு, குடும்ப அரசியல் ஆகி போச்சு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல 13 வாரிசுகள், எல்லா அமைச்சரோட பையனும் இன்னைக்கு வாரிசு. அப்புறம் எப்படி மக்களை பத்தி கவலைப்படுவாங்க? நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், மன்னர் ஆட்சி எப்பொழுதுமே மக்களுக்கான ஆட்சியா இருக்காது. ஏன்னா அவன் ஏசியிலே வளருவான், அவனுக்கு என்ன வேர்வை தெரியும், வெயில் தெரியும், ஷூட்டிங் தான் தெரியும், விளம்பரம் தான் தெரியும். நீங்க அண்ணாவுடைய கொள்கையே நீர்த்து போயிருக்கு. சும்மா நம்ம 365 நாளும் திராவிடம், ஒன்றியம், ஆளுநர் பேசிட்டா சோறு கிடைச்சிடுமா தமிழ்நாட்டு மக்களுக்கு? என் வீட்டில் இருக்க சாக்கடையில மழைநீர் வடிகால் தண்ணி போகக்கூடாதுன்னு நான் கேட்குறேன், ஒழுங்கா தண்ணி வரணும்னு கேட்குறேன், நான் வெளியே போனால் எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்குறேன், பெண் பிள்ளைகள் வெளியே போனால் அதுங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கணும்னு கேட்குறோம், கரண்ட் பில்லை கண்ணா பின்னான்னு ஏத்தாதீங்கன்னு கேட்குறோம். நாங்கள் என்ன கேட்குறோம்? அடிப்படை கேட்குறோம். அதுவே இந்த கட்சினால கொடுக்க முடியல, இந்த அரசுனால கொடுக்க முடியல.
சார், திமுக வந்து குடும்ப கட்சின்னு சொல்றீங்க. அதிமுகவை தலைமையேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த 10 ஆண்டுகள்ல ஏதாவது ஒரு சாமானியனை அதிமுகவுல ஒரு பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு காட்ட முடியுமா?
கண்டிப்பாக காட்ட முடியும். இப்போ ராஜ்யசபால தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாரு?
ம்.
தனபால் யாரு?
ம்.
பட்டியலினத்தை சேர்ந்தவர். முகமது போன முறை அவரு ஆட்சியில் இருக்கும்போதே. சந்திரசேகர் யாரு? அருந்ததியர். சந்திரசேகர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்கா தெரியுமா? நகர செயலாளர். இன்னைக்கு அறிவிச்சிருக்க தனபால் யாரு? ஒன்றிய செயலாளர். ரெண்டு பேருமே என்ன அருந்ததியர் ஒண்ணு, பட்டியல் நம்ம எண்ணத்தை சேர்ந்தவர்.
அதே மாதிரி பட்டியலினத்துல இருக்கிறவங்களும் வந்து திமுகவுல ஒரு பொறுப்புல இருக்காங்க, அமைச்சர் இருக்காங்களே.
எத்தனை பேர் பர்சன்டேஜ் சொல்லுங்க, பர்சன்டேஜ் சொல்லுங்க. இல்லைங்க, நீங்க எத்தனை பர்சன்டேஜ் சொல்லுங்க. நாங்க சபாநாயகர் ஆக்கிறோம், தேடி தேடி எம்எல்ஏ ஆக்கியிருக்கோம், தேடி தேடி அமைச்சர் ஆக்கியிருக்கோம். அம்மாவும் புரட்சி தலைவரும். எடப்பாடியார் ராஜ்யசபா போட்டது இந்த முறையா போன முறை அவர் டேர்ம்லேயே போட்டிருக்காரு.
ஆனா இதெல்லாம் நடந்தது எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அம்மையார் காலகட்டத்துல நடந்திருக்கு.
எடப்பாடியார் 2017க்கு பிறகு நடக்குதுமா. சந்திரசேகருக்கும் முகமது ஜாமு, ஒரு இஸ்லாமியருக்கும் ஒரு அருந்ததியருக்கும் கொடுக்குறது.
அதே மாதிரி திமுகவிலையும் கொடுத்திருக்காங்க.
எங்க என்ன எத்தனை பர்சன்டேஜ் காட்டுங்க.
சமூகத்துக்கு
யாரை சபாநாயகர் ஆக்குனீங்க? இல்ல பொது தொகுதியில நாங்க நிறுத்தணும், தலித் ஏழுமலையை நிறுத்தணும், தன்சிங்கை நிறுத்தணும், எந்த பொது தொகுதியில நிறுத்தணும்னு சொல்ல சொல்லுங்க. வேங்கை வயல் போல ஒரு சம்பவத்துக்கு இன்னும் இல்லை, இனிமேல் வர்ற தலைமுறைக்கெல்லாம் அவங்க பதில் சொல்ல முடியாது. நீங்க வந்த பிறகுதானே நடக்குது வேங்கை வயல, நாங்குநேரி நீங்க வந்த பிறகுதானே நடக்குது, வன்கொடுமை நீங்க வந்த பிறகுதானே அடக்குமுறை நடக்குது. அதை அவங்க கூட்டணி கட்சி விசிகாவே ஏத்துக்குது. அப்புறம்
இப்ப 2001 சட்டமன்ற தேர்தல் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏசிஎஸ் அவர்கள், அவருடைய செல்வாக்கு என்ன, செல்வம் என்ன நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவரை வந்து நிற்க வைக்கிறாங்க ஆரணி சட்டமன்ற தொகுதியில. அதற்கு எதிர்முனையாக அதிமுகவுல ஜெயலலிதா அம்மையா அவர்கள் யார் நிறுத்துறாங்க அப்படின்னா ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு சோடா கடைக்காரர். அவர் வந்து அவருக்கு எந்த தகுதியும் இல்லை, அதாவது நம்ம சொல்ற அந்த செல்வாக்கோ செல்வமோ அவரிடம் இல்லை, ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்தவர் தான். முதியவர், மூத்த நிர்வாகி கட்சியில இதை வந்து ஒரு முதன்மையாக வைத்து அவருக்கு வந்து சீட் கொடுக்குறாங்க. அப்போ நடந்த சட்டமன்ற தேர்தலில் நிறைய வாக்குகள் பெற்று ஏசிஎஸ்ஐ தாண்டி ஒரு வெற்றி பெற்றார்.
அது மாதிரி தமிழ்நாடு முழுக்க.
இந்த மாதிரி நடந்திருக்கான்னு கேக்குறேன்.
ஆமாமா, இப்ப செந்தில்குமார் யாரு கள்ளக்குறிச்சியில இருக்கிறவர், அவரு கொடுக்குற இதுவும் கூட பேரை கூட போட மாட்டேன்றாங்கம்மா அந்த அரசு.
ம்
நேத்து முன்னாள் போராட்டத்துல சொல்றாரு, எங்க அப்பா மோளம் அடிக்கிறவரு, எனக்கு சீட்டு கொடுத்து எடப்பாடியார் ஜெயிக்க வச்சிருக்காரு, உங்க கட்சியில யாராவது ஒருத்தர் காட்டு, இல்லைன்னா நானும் மோளம் அடிக்க போயிருப்பேன். அவருடைய புகார் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்துல அவர் என்ன சொல்றாரு, கவன ஈர்ப்பு தீர்மானம் இந்த சம்பவத்துக்கு முன்னாடியே கொண்டு வர்றாரு. கலெக்டர் ஆபீஸ்ல போய் புகார் கொடுக்குறாரு, போலீஸ்க்கு புகார் கொடுக்குறாரு. அவர் ஒரு கன்சிடர் பண்ணலமா பட்டியல் என்னன்ற ஒரே காரணத்துக்காக அவரே சொல்லியிருக்காரு நேற்று முன்னாள் மேடையில.
ம்
அது மாதிரி அதுதான் சொல்றாரு சந்திரசேகர். இன்னொரு சிதம்பரத்துல ஒரு சந்திரசேகர் இருக்காரு, இந்த சந்திரசேகர் கொடுத்தாங்க. அறிவிக்கிற வரைக்கும் எல்லாரும் அவங்களுக்கு இவங்களுக்கும் ஒரு பெரிய பட்டியல் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அறிவிச்ச பிறகு சந்திரசேகர் யாருன்னு உள்ள போய் பார்த்தா அவர் ஒரு நகர செயலாளர். தனபால் யாரு, இப்ப அறிவிச்ச தனபால் யாருன்னு போய் உள்ள போய் பாக்குறாங்க. புரியுதுங்களா? அது மாதிரி ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், சாமானியர்களுக்கு தான் இன்ன வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம் நாங்க. அதுக்கான பிரதிநிதித்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். யாரையுமே மிட்டா மிராசுதாரி யாருமே எப்பொழுதுமே இருந்ததில்லை. இப்ப இருக்கிற அமைச்சருக்கு கூட சாதாரண எளிய குடும்பத்துல இருந்து வந்தவங்க தானே, எல்லாம் பண்ணையாரா இருக்கிறவங்களையா கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ம்
நான் பேசியிருக்க உட்பட நான் உட்பட மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லாருமே எந்த பின்புலமும் இல்லாம கட்சிக்கு உண்மையான விசுவாசத்தோடு வேலை செஞ்சவங்களுக்கு தான் கொடுத்தாங்களே தவிர இவர் இவருக்கு புள்ள இவருக்கு பேரன் நினைச்சு கொடுத்தது கிடையாது.
ம் ம். சரி மேம், இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளையொட்டி ஒரு கொண்டாட்டம் நடைபெற்றிருக்கு. அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோ பாத்தீங்களா?
இதெல்லாம் நான் பார்க்காததுக்கு முன்னாடியே உங்களுக்கு நிறைய பதில் சொல்லிட்டேன்.
அவங்களுக்கு மக்களை பத்தி கவலை இல்லைப்பா. மக்களை பத்தி கவலைப்படுறவங்க இதெல்லாம் பண்ணுவாங்களே. ஏற்கனவே அவங்க வந்து மானாட மயிலாட இதெல்லாம் வச்சுதான் ஒரு விழாவை நடத்தி மொத்த குடும்பத்தையும் உட்கார வச்சு ஒரே, நான் என்ன சொல்றேன், கலை ஓகே, வாழ்க்கையில அது ஒரு அங்கம், அது ஒரு பிரிவு, புரியுதா? ஒரு அரசா வந்த பிறகு அரசுக்குன்னு கடமைகள் இருக்கு, ஒரு பொது வெளியில என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. எதை பத்தியும் அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்க பேச்சாளர்களே பேச்சு பார்த்தீங்கன்னா பொது வாழ்க்கைக்கு வர்ற பெண்களை வந்து எந்த அளவுக்கு கொச்சையா பேசணுன்றதுக்கு எடுத்துக்காட்டுனா அது திமுக தான். நீங்களே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சாளர்கள்லாம் எவ்வளோ மோசமா பேசுறாங்க, தரம் தாழ்ந்து பேசுறாங்க. ஒரு 2 MP இருக்கிறாங்க விருகம்பாக்கத்துல, ஒரு மீட்டிங் நடக்குது, அவங்க முன்னாடி ஒரு பெண் காவலர், நம்மளை பாதுகாக்கிற ஒரு பெண் காவலருக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை, அங்க பாலியல் ரீதியான துன்புறுத்தல் நடக்குது. என்ன கண்டிச்சாங்க இவங்க? யோசிச்சு பாருங்க. பிரியாணி கடைக்குள்ள போட்டு இது பண்ணுவாங்க, பியூட்டி பார்லருக்குள்ள நுழைஞ்சு அந்த பெண்ணை போட்டு தூக்கி மிதிக்கிறாங்க. இப்போ ஒரு ஒன்றிய செயலாளர் விழுப்புரத்துல அந்த பெண்ணை தொடர்ந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தலுக்காக கேட்க, அப்ப அவங்க கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியாது? அதான் சொல்றேன், ஆடல் கூடல் பாடல் விளம்பரம் இதுதான். இது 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 என்ன வேலை இது?
ஆனா அதிமுகவிலயும் இந்த மாதிரி ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்குது இல்லையா?
ஏங்க அது நான் ஒரு விஷயம் ஒண்ணு புரிஞ்சுங்க, இது எவ்வளவு மோசமா இருக்கு. நாங்க புரட்சி தலைவரோ சரோஜ தேவி அம்மாவோ இல்ல ஜெயலலிதா அம்மாவோ பாட்டு தான் பாடுவோம். நீங்க அதை கூட பாருங்க. இந்த மாதிரிலாம் மொத்தமே எல்லாமே அரைகுறை ஆடையோடு கண்ணு முகம் சுழிக்கிற அளவுக்கு எந்த நிகழ்ச்சியுமே இருக்காது. எங்களுக்குன்னு ஒரு கலைப்பிரிவுன்னு ஒண்ணு இருக்கும். அந்த கலைப்பிரிவு ரீதியா தலைவரை போல வேஷம் போட்டு நல்ல நாட்டு மக்களுக்கு அறிவுரை சொல்ற மாதிரி தான் அந்த பாட்டே இருக்கும். ஒரு தலைவருடைய பாட்டை ஏதாவது ஒண்ணுத்துல ஏதாவது நீங்க குறைய கண்டுபிடிக்க முடியுமா? ஒண்ணு பெண்மையை போற்றுவாரு, தாய்மையை போற்றுவார். இதை தவிர்த்து விவசாயிகளா, மீனவர்களா, ரிக்ஷா தொழிலாளியா, படகோட்டியா, இப்படி அந்த அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனையை தன்னுடைய வேடத்தை பொருத்தி அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காரே தவிர, அதான் சொன்னேன், இவங்களுடைய மகிழ்ச்சிக்காக நடக்குதுப்பா இந்த அரசு. நான் தான் சொல்றேனே, இது மன்னராட்சி.
ம்.
மன்னராட்சியில வந்து ராஜா உட்கார வச்சு எல்லாரும் புகழ்ந்துருப்பாங்க. அங்க மக்கள் வந்து வேதனையில தவிச்சிட்டு இருப்பான், தண்ணி கிடைக்கல, சாப்பாடு கிடைக்கலன்னு. அன்னைக்காவது நகர்வலம் போனாங்க, இன்னைக்கு எந்த வளம் போறாங்க? போற இடத்துல கூட என் புள்ள படம் நல்லா போடுதா, கல்லா கட்டுற தலைவன் நல்லா ஓடுதா அப்படின்னு ஒரு அமைச்சர்கிட்ட கேட்கிறாரு ஒரு முதலமைச்சர். கல்லா கட்டுற தலைவன் படம் நல்லா ஓடுதா, கழகத்தலைவன்ல கழகத்தலைவன் தான் கல்லா கட்டுற தலைவன் நல்லா ஓடுதா, நல்லா கல்லா கட்டுதான்னு கேட்கிறாரு ஒரு முதலமைச்சர்.
ம்.
அவங்க பேச வேண்டிய விஷயங்கள் எத்தனை இருக்கு? தூர்வாராம இருக்குது ஏரி குளங்கள்லாம். அது தூர்வாரிச்சான்னு ஒரு முதலமைச்சர் கேட்கணும். வெள்ளம் வந்தா அப்ப போய் நிக்கிறியா ஆகாய தாமரை எடுக்கிறதுக்கு? விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு கிடைச்சிச்சா? நெல் கொள்முதல் நிலையங்களை கொள்முதலை பண்ணுங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு பேசாம என் பையன் நல்லா படம் போதான்னு அவங்க படத்தை பத்தி தான் பேசுறாங்க. இங்க இருக்கிற மக்களை பத்தி இல்ல. அவங்க ஜெய் பீம்ல ஆரம்பிச்சு இப்ப பைசனா, பைசன் வரைக்குமா?
ம். ஆமா.
நான் ஏன்னா எனக்கு படம் பார்க்கவே நேரம் இருக்காது. முதலமைச்சர் என்ன செய்யறாருன்றது பார்க்கும்போது அவர் ஏதோ படங்கள்லாம் பார்க்கறாரு போல இருக்குது. அது மாதிரிதான் அவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கு. எல்லாமே சினிமா எப்படி 3 மணி நேரத்துல வந்து மொத்தமா முடிச்சிடுறாங்க. அப்படியே ஒரு கற்பனை உலகத்திலே திடீர்னு 4 பேர் வந்து ஃபைட் பண்ற மாதிரி, திடீர்னு போய் கொடியேற்றுறாங்க, அந்த கற்பனை உலகத்திலே தான் இருக்கிறாங்க தவிர யதார்த்த நிலைக்கு மக்களை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. மக்களை பத்தி கவலைப்படாத தலைவர்களுடைய மனநிலையும் அவங்க கிட்ட வேலை செய்யற நிர்வாகிகள் மனநிலையும் இப்படித்தான் இருக்கும். இதுதான் மோசம். இதெல்லாம் அவங்க மேடைகள்ல அவங்க பேச்சாளர்களே பேசுறாங்க. ஸோ இதுதான் திமுக. இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.